F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் கிஷோர்.
வணக்கம் வம்சி, சொல்லுங்க.
ஸோ தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு ஒரு ரெடியா. It's been a very ஒரு பரபரப்பான கேம்பெயின்.
ஹெக்டிக். ஆமாம்,
ஆனால் புதுமையான எலெக்ஷனாகவும் இருந்துச்சு. ஏன்னா ஆஃப்டர் லாங் பீரியட் பணத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் பெருசாக இல்லை ஏதோ எலெக்ஷன் இது.
ஃபோ ஆமாம், ஃபோர் கார்னர்டு பணத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைன்ட்டு இல்லை, பணம் வந்து விளையாடாத ஒரு தேர்தல் இருக்க முடியாது. ஆனால் வாக்குக்கு பணம், அதாவது ஓட்டிங்க்கு பணம், ஓட்டர்ஸ்க்கு பணம் அப்படின்றது வந்து பல இடங்கள்ல வந்து குறைவாக இருந்தது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டுன்றதை வந்து மக்கள் வச்சாங்க.
ம் ஓகே.
ஏன்னா அவங்க பழகிட்டாங்க. அது வந்து கட்சிகள் வந்து பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் அதை வந்து செய்யலை அப்படின்றது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
எனக்கு இந்த எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு பட்ட விஷயம் என்னன்னா, மோர் தென் அட்டாக்கிங் டிஎம்கே, இது வந்து this election வந்து இ எடப்பாடி பழனிசாமி அவரோட லீடர்ஷிப் மேலே டார்கெட்டட் அட்டாக்ஸு. எப்படியோ அவர் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இல்லை இந்த எலெக்ஷனில் ஒரு மோசமான தோல்வி கொடுக்கணும், நம்ம ஏடிஎம்கேயோட ஸ்பேஸ் நம்ம எடுக்கணுன்றதுக்காக தான் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் நிறைய ட்ரை பண்ணாங்க. ஸோ இதை இந்த சேலஞ்சை அதிமுக எப்படி ஃபேஸ் பண்ணாங்கன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
செல்வி ஜெயலலிதா இருந்த பொழுது ஒரு குரூப் வந்துட்டு அவங்கள அகற்றிட்டு நாங்கள் வந்து உட்காரணும் அப்படின்னு நினச்சது வந்து அவங்க பொதுச்செயலாளராக பதவி ஏற்றுக்கிட்ட காலத்துலேருந்தே இருந்தது. நிறைய அட்டெம்ப்ட் நடந்தது.
ம்
அதாவது இவங்களை நீக்கிட்டு நாம் வந்து உட்காரணும்.
இல்லை, நீங்கள் சொல்றது கட்சிக்குள்ளே இருந்துச்சு. பட் இது கட்சிக்கு வெளிலே இருக்கு.
இல்லை அதுதான், இல்லை கட்சிக்கு வெளியில கூட நான் சொல்கிறேன்.
கட்சிக்குள்ள I think எடப்பாடிக்கு அங்கே ஒரு டிஸ்பியூட்.
அதாவது எண்பத்தி ஒம்போதில் எப்படியாவது அவங்கள வந்து அரசியலிருந்து வெளியேற்றணும்னு திமுகவும் கங்கணம் கட்டிட்டு செயல்பட்டாங்க.
ம் ம்
ராஜீவ்காந்திக்கும் கொடுக்கப்பட்ட தகவல் என்னன்னாக்க, சப்மிஸாக போயிடுவாங்க இவங்க, இப்போ நம்ம டாமினேட் பண்ணலாம் அப்படின்றத. ஏன்னா அப்போ பவர்ஃபுல் தலைவர்கள் இருந்தாங்க. ராம இவர் வாழப்பாடி இருந்தார், மூப்பனார் இருந்தார், இவங்களாம் ஒரு பவர்ஃபுல் லீடர்ஸ். இன்ஃபேக்ட் அவங்களால நெகோசியேஷனும் பார்த்தீங்கன்னாக்கா லோக்சபா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பிகர் சீட்ஸை நெகோசியேட் பண்ணி தான் ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணாங்க அதிமுக பொறுத்த வரைக்கும். But I think ninety six election was the turning point as far as A D M K is concerned. Because நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு ஆட்சி வந்து மோசமான ஒரு ஆட்சி, கடுமையான ஒரு மக்களுடைய வெறுப்பை சம்பாதித்த ஆட்சின்னு சொன்னாலும் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு அதிமுகக்காரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவன் வந்து ப்ராஸ்பர் ஆகி சர்வைவ் ஆன காலகட்டம்னா அந்த கோல்டன் பீரியட்னு சொல்லுவாங்க அதிமுக கட்சிக்காரங்களுக்கு அந்த பீரியட். பட் அந்த தோல்விக்கு அப்புறம் செல்வி ஜெயலலிதா அவங்களுடைய வழிமுறைகள், அதாவது அணுகுமுறைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அவங்க வந்து மாற்றிக்கிட்டாங்க.
டெஃபினட்டாக என்ன நான் வந்து ஜெயலலிதாவோட எலெக்ஷன் பற்றி I will rate ninety eight as one of ninety eight in two thousand fourteen were her best elections தான் சொல்லுவேன்.
இல்லை அவங்க மாற்றிக்கிட்டாங்க, அவங்கள அதை அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு பட் ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க அவங்கள எப்படியாவது டிஸ்லாட்ஜ் பண்ணி நம்ம வந்து உட்காந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் வந்து பல கட்டத்தில் இருந்தது. அது அவங்களுக்கும் தெரியாமல் கிடையாது. ஏன்னா நீங்கள் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கின் அடிப்படையில் வரக்கூடிய தலைவர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்களுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, அதில் வந்து இவங்கள விட எனக்கு ஆர்கனைசேஷன் நிறைய தெரியாதா அப்படின்ற ஒரு கேள்வி. ஒரு உதாரணத்துக்கு இப்போ செல்வி ஜெயலலிதா எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்கள விட சீனியரான நபர்கள் நிறைய பேர் வந்து அந்த கட்சியில் இருந்தாங்க. எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணித்தவர்கள் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இப்போ சிலர் வந்து எம்ஜிஆருக்கும் சீனியராக இருந்தவர்கள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நாவலர் நெடுஞ்செழியெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா எம்ஜிஆருக்கும் சீனியராக இருந்தவர் தான். அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இவங்களை நம்ம ஏன் ஏற்றுக்கணுன்ற எண்ணம் ஓட்டம் வந்து இருந்த நபர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆர்எம்வி வெளியில் வர்றதுக்கான காரணம் தான் சசிகலா குடும்பத்தோடு ஏற்பட்ட பிணக்கு காரணமாக திருநாவுக்கரசு வெளியேற்றப்பட்டார். இப்படி நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். எஸ்டிஎஸ் கூட இருந்த அந்த கோல்டு வார், அப்புறம் ஒரு பிரச்சனையாகி திரும்பி உள்ளே வந்து இப்படி இப்படி போச்சு. இதையெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு டார்கெட் பண்ணி ஒரு தலைமை எப்படி வந்து உட்காரலாம். நானும் நானும் அந்த கட்சியில் இருந்திருக்கேன், நீங்களும் இருந்திருக்கீங்க. இப்போது நீங்கள் திமுக மாதிரி ஒரு கட்சி எடுத்துட்டீங்கன்னா அது என்டைட்டில்டு, இவருக்கு அப்புறம் இவர் தான் என்டைட்டில்டு. யாரும் அந்த இடத்துக்கு போட்டி போட மாட்டாங்க. அப்படியே போட்டி போட்டாலும் அந்த குடும்பத்துக்குள்ளேருந்து தான் வர முடியும். அந்த குடும்பத்துக்குள்ளே வரவங்களையும் சைட்லைன் பண்ணிடுவாங்க. உதாரணத்துக்கு அழகிரி. வேற அதிமுக அப்படி கிடையாது. யார் வேணாலும் ஆகலான்னு இருக்கு இல்லையா? இந்த யார் வேணாலும் ஆகலான்றதுல வந்து அட்வான்டேஜ் என்னன்னா, இது டெமோக்ரஸி, யாருக்கு செல்வாக்கு இருக்கோ அவன் ஆகலாம். ஆனால் இதில் டிஸ்அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? நான் பார்த்து வந்தவன் தானே நீ,
இந்த அந்த லீடர்ஸ் பண்ணிட்டு
அந்த அம்மாவோடைய பார்வையில் நான் இருக்கும் பொழுது நீ இல்லைல்ல இப்படின்ற ஒரு ஒரு எண்ண ஓட்டம் இங்கே சிலருக்கு வரலாம். இப்போ உதாரணத்துக்கு சசிகலா எடுத்துக்கோங்க. சில ஜெயலலிதாவோட நிழலாக இருந்தவர். நான் நிழலாக இருந்தபோது நான் இருந்தபோது நீங்கள்லாம் எனக்கு வந்து சலாம் அடிச்சிங்கல்ல, சல்யூட் அடிச்சிங்கல்ல, காலில் விழுந்தீங்கல்ல, இப்போ நீங்கள் எதை ஏன் செய்யலை அப்படின்ற அந்த அந்த மைண்ட் செட் இருக்கு பாருங்க. இந்த மைண்ட் செட் நிறைய பேருக்கு இருக்கும்.
இல்ல
இப்போ உதாரணத்துக்கு பன்னீர்செல்வம் எடுத்துக்கோங்க. Panneerselvam was chosen as the prime chief minister candidate. ஏன்? அவருக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்றதுனாலயா? எம்எல்ஏன்ற குவாலிஃபிகேஷனில் அவருக்கு எலிஜிபிலிட்டி இருக்கலாம். மற்றபடி அவருக்கு திறமை இருந்தது அப்படின்றதுனால செல்வி ஜெயலலிதா சூஸ் பண்ணாங்களா?
திரும்ப கொடுப்பாரு நம்பிக்கை
அவருக்கு அவருக்கு வந்து அனுபவம் இருக்குன்றதுனால சூஸ் பண்ணாங்களா? எதுவுமே கிடையாது. சசிகலா ஃபேமிலியிலேருந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க, சீனியர்ஸ் யாரையும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணதுனால செங்கோட்டையன், பொன்னையன், இன்னும் பல சீனியர்ஸ் அவங்க எல்லாம் கடந்து, ஏன் அப்போ I think Kalimuthu கூட இருந்தார், இவங்க எல்லாம் கடந்து அவங்க வந்து யாரை சூஸ் பண்ணுறாங்க? பன்னீர்செல்வத்தை சூஸ் பண்ணுறாங்க. சரியா? இப்போ அந்த பன்னீர்செல்வம் என்ன நினைக்கிறாரு, நான் வந்து முதலமைச்சராக இருந்தபொழுது என் கீழே நீ அமைச்சராக பதவியில் இருந்தவன் தானே நீ, அப்போ நீ வந்து என்னோட அதிகமா அப்படின்னு அவருடைய மைண்ட் செட்.
இது எல்லாமே ஜெயலலிதா என்கிற நபருடைய பிரலாகேட்டிவால நீ வந்தது தவிர உன்னோட திறமையினால் நீ வரல, ரைட்?
ஆமாம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார்.
ம்
இவர் வந்து இப்போ பொதுச் செயலாளர்னு சொன்ன உடனே இது என்ன யார் யாருக்கெல்லாம் பொறுக்க மாட்டேங்குதுன்னா, ஜெயலலிதா என்ற நபர் மறைந்ததுக்கு அப்புறம் வாய்டு இருக்கு, ஒரு வெற்றிடம் இருக்கு இப்படின்னு உள்ள வந்தவங்க நிறைய பேர், இன்க்ளூடிங் கமல்ஹாசன்.
இல்லை, சி that void எல்லாம் ஃபைன். எனக்கு என்னன்னா
இப்போ இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா கேள்வி, ஏன் வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுறாங்க எடப்பாடி பழனிசாமியை, ஏன் வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணுறாங்கன்னா, இதான் அவங்க நினச்சது என்னன்னா, ஜெயலலிதா என்ற ஆளுமைக்கு அப்புறம் அதிமுக என்ற கட்சி இருக்காது, நாம் அதில் ஃபில் பண்ணிக்கலாம், இவையெல்லாம் அடிமைகள்.
ம் ம்
இது இவங்களுடைய மைண்ட் செட். ஸோ இந்த மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி சில அரசியல் சூழல்களும் அமைந்து விட்டது. லைக் பிஜேபி வந்து ஒரு ஃபுல் மெஜாரிட்டியோட சென்டரில் இருக்காங்க, என்ன நினைச்சாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடோட அவங்க இருக்காங்க. அப்படின்னும் பொழுது அதை எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. தங்களை தானே ஏதோ பெரிய மக்கள் செல்வாக்கு கொண்ட தலைவர்கள் மாதிரி. எனக்கு சொல்லுங்கள், நேம் ஒன் பிஜேபி லீடர், மக்கள் செல்வாக்கு கொண்ட தலைவர்னு ஒருத்தர் காமிங்க.
பொன் ராதாகிருஷ்ணன்.
என்ன பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு கன்னியாகுமரி தாண்டி?
கன்னியாகுமரி தாண்டி ஒன்றுங்க, கன்னியாகுமரியில் இருக்கு.
ஆ, மக்கள் செல்வாக்கு கொண்ட தலைவர் காமிங்க.
யாரோட
அப்போ ஆனால் இவர்கள் இவர்களை தலைவர்களாக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. எதை வைத்து? மத்தியில் இருக்கக்கூடிய பவரை வச்சு நீங்கள் இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க.
பவர்?
நீங்களா அதுக்கும் உழைக்கல, சரி அது ஒரு பக்கம் விட்டுருவோம். இவங்க திமுக என்ன நினைத்தது, சொடக்கு போடுற நேரத்தில் ஆட்சியை கவுத்துடலாம் ஃபஸ்ட்டு அவங்க அட்டம் பண்ணது. பன்னீர்செல்வத்தை மூட்டி விட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாம், இதுவும் அட்டம் பண்ணாங்க, அதுவும் நடக்கலை. இல்லைன்னா இவர் உள்ளே வராரு, சட்டமன்றத்துக்குள்ளே வராரு, இதெல்லாம் வரலாறுல நடந்திருக்கா? சட்டமன்றத்தில் பன்னீர்செல்வம் வராரு, மேஜையை தட்டி வரவேற்கிறாங்க திமுக எம்எல்ஏக்கள், வீரன் வருகிறார் அப்படின்ட்டு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சட்டமன்றத்துடைய அந்த இதை எடுத்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம்.
சார் நம்ம அப்படி டெக்னிக்கல்.
இதே ம இதே மாசூலேருந்து எல்லாரும் மேஜை தட்டி வரவேற்கிறாங்க. யார்? பன்னீர்செல்வத்தை. பதினோரு பேர் எம்எல்ஏ கூட வராரு, அதிமுகவுக்கு எதிராக வாக்களிப்பதற்காக அவர் வருகிறார் நம்பிக்கை தீர்மானத்தில். சரியா? அப்போது அப்போ அவங்களும் அட்டம் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு அவங்க போகிறாங்கன்னா, தினகரனுக்கு ஆதரவு கொடுத்து தினகரன் ஆர்கே நகரில் ஜெயிக்க வச்சு தனக்கு டெபாசிட் போனாலும் பரவாயில்ல, திமுகவுக்கு டெபாசிட் போனாலும் பரவாயில்ல, தினகரனுக்கு ஆதரவு கொடுத்து தினகரனை வர வைத்து தினகரனை வைத்து தினகரன் வந்துட்டாருன்னா அவர் எப்படி இந்த ஆட்சியை கலைச்சிருவாருன்னு இவங்க இவங்க முயற்சி பண்ணாங்க.
ம்
அது எடுபடலை, அங்கேயும் அவுட் ஆச்சு. ஸோ இந்த ஆட்சி நின்றுருச்சு. இப்போ பிஜேபி கையில் கிடைச்ச ஒரே விஷயம் என்னன்னா, நம்மளுடைய ஆகச்சிறந்த அடிமைகள் இவர்கள். ஏன்னா இவங்க எல்லாருமே பன்னீர்செல்வம் மாதிரி நினைச்சிட்டாங்க.
ம்
அண்ணா மொத்த அண்ணா திமுகவுமே பன்னீர்செல்வம் மாதிரின்னு இவங்க கணக்கு போட்டாங்க. அப்போ நம்ம சொல்கிறதா இவங்க கேட்பாங்க அப்படின்ட்டு அங்கே தான் இவங்க தப்பு கணக்கு போட்டாங்க. ஸோ அந்த இடத்துல திமுகவுடைய கணக்கையும் அவர் எதிர்பார்ப்பையும் வந்து தோல்வியில தான் முடிஞ்சுது அந்த எதிர்பார்ப்பும். பாஜகவுடைய எதிர்பார்ப்பும் தோல்வியில முடிஞ்சுது. கமலஹாசன் போன்றவர்களும் அதுதான் வராங்க, இந்த வாயில் இருக்கு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்னு தானே வராங்க, அதுவும் ஒன்றும் எடுபடலை. ஸோ கிளியர்லி இவங்க எல்லாருக்குமே என்னென்னா, இதையெல்லாம் கடந்து அதிமுகன்ற கட்சி இருக்குது, நமக்கு இடர்பாடாக இருக்குது. போலரைசேஷன் ரொம்ப ஈஸி. திமுக பாஜகனா போலரைசேஷன் ரொம்ப ஈஸி. மம்தா பானர்ஜியும் பாஜகவும் பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரியான போலரைசேஷன் பண்ணிட்டு போகலாம். சரியா? அகிலேஷும் பிஜேபியும் பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரி போலரைசேஷன் பண்ணிட்டு போகலாம். நான் சிறுபான்மையின் பக்கம், நான் வந்து இந்துக்களின் பக்கம் இப்படின்னு சொல்லி பேசுறது இருக்கு இல்லையா, ரொம்ப easy. But Uttar Pradesh and Bengal politics does not work in Tamil Nadu. இதை இவங்க புரிஞ்சிக்கல. ஸோ இவங்க வந்து இன்னமும் அவங்க வந்து இந்த முயற்சி என்னன்னா, இப்போ பா அதிமுக காலி பண்ணிட்டா நம்ம வந்துடலாம். அதிமுக இருக்கிறதுனால தான் இங்கே வர முடியல. பாஜக வர முடியாத காரணம் என்ன? திமுகவை
அதிமுக தான்.
அதிமுகன்ற கட்சி இருக்கிறதுனால தான் பாஜகன்ற கட்சி இங்கே வேறுன்ற முடியல. இதே அவங்களுக்கு தெரியுது. ஸோ இவங்க அட்வைசர்ஸ் என்னன்னா, அதிமுக இல்லாமல் பண்ணிடு, அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ ஃபோக்கஸ் பண்ணி அதிமுக அதிமுக இப்படி பண்ணுது, அதிமுக அப்படி பண்ணுது. ஒரு பக்கம் வந்து அதிமுக திமுகவோட பங்காளிகள்னு சொல்ல வேண்டியது. அந்த பக்கம் திமுக என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுடைய கள்ள உறவுன்னு சொல்ல வேண்டியது. உண்மையான கள்ள உறவு இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான். அதிமுக பொறுத்தவரைக்கும் நாம நம்மளாக தான் இருப்போம். நாம வந்து பாசிச மோடின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது, மோடிக்கு வெள்ளை கொடையை தூக்கிட்டு ஓட வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றோம், தமிழக மக்களுடைய நலன் இதை சார்ந்து பேசுவோம், மிச்சதெல்லாம் தேவையில்லாதது.
இல்லை, நான் அந்த மோடி எதிர்ப்பு அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். இப்போ என்னன்னா, இப்போ யூஸ்வலாக தமிழ்நாடு தேர்தல் கிளம்புனா ஒரு விஷயம் திமுகவும் அதிமுகவும் ஸ்மார்ட்டாக பண்ணுற விஷயம்னா, போட்டியில் நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம். இந்த தேர்ட் பிளேஸ் வந்து காலி பண்ணுவாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து எப் ரேராக தான் இது கலைஞர் ஃபேமிலியை தாண்டி கலைஞர் ஸ்டாலினை பொறுத்து எப்பயோ பேசுவாங்க. மூன்றாவது ஒரு கட்சியிலிருந்து ஒரு நபரை பற்றி பேசினதே கிடையாது. விஜயகாந்தை பற்றி பற்றி அன்றைக்கி அசம்பிளியில் போய் அன்றைக்கி அந்த ஃபைட்டில் இப்போ பேசினதை தாண்டி எப்பவும் பேசினதே கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த மோடியா லேடியான டைலாக் கூட நம்ம என்ன லாஸ்ட் டே ஆஃப் கேம்பெயின் தான் பேசினாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க டிஎம்கே ஏடிஎம்கே நரேட்டிவ் வந்து அவங்களும் வந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் வந்து திமுக வந்து மோடி எதிர்க்கிறாங்க. Because Stalin தன்னோட ஓட் பேங்க் மோடி எதிர்ப்பு தான் பில்ட் பண்ணியிருக்காரு. அவங்களும் அண்ணாமலை எதிர்க்கல. பட் அதிமுக வந்து நீங்க திமுகலேயே நீங்க வந்து உதயநிதி எதிர்க்கிறீங்க, that that is fine. Udaya நான் வந்து நான் எடப்பாடி உதயநிதி ஸ்டேச்சர் அதிகம், பட் உதய எடப்பாடி பேசியிருக்காரு நான் தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேன். பட் அவர் பேசுறாரு. பட் அண்ணாமலைக்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணாமலை கட்சி அழைச்சிருவாரு சொன்னதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் பதில் சொல்லணுமா?
இல்லை இல்லை,
இதே நான் இது இதே இடத்த ஜெயலலிதா இருந்திருந்தா கட்சியில இருக்க முஸ்லீம் பேச்சாளர் யாரையோ விட்டு பதில் சொல்ல வச்சிருப்பாங்க. இது எடப்பாடி
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. நீங்கள் அதிமுகவை காணாமல் செய்து விடுவோம் அப்படின்றத நாங்கள் வந்து அண்ணாமலையா சின்னமலையா திருநீர்மலையாலாம் பார்க்கல. அதிமுகவை காணாமல் செய்து விடுவோம்னு ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் பேசுகிறார் அப்படின்னும் பொழுது அதற்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நான் அதுக்கு பதிலளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போக முடியாது.
இல்ல பதிலளிக்க மாட்டேன்.
நீங்கள் தனி இல்லை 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 பொதுச் செயலாளராக இருப்பவர் சொல்ல வேண்டும்.
யார் பதில் அடிக்கிறது இல்லை.
ஏன் சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் தனிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசினா அவர் கலவரப்படுது, எனக்கு தேவை உளறிட்டு போன்னு சொல்லலாம். இப்போ நான் அதிமுகவை காணாமல் செய்துவிடுவேன்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா அது யாராக இருந்தாலும் அங்கே பதில் அளிக்க வேண்டிய அவசியம் பொதுச் செயலாளருக்கு இருக்குது. அது ஒரு கட்சியோட மாநில தலைவர் அதை சொல்லி சொல்லும் பொழுது கண்டிப்பாக, அதுவும் பிரதமர் ஆமோதிக்கின்ற ஒரு நபர் சொல்லும் பொழுது அதற்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நீ வந்து மோடியோட குர்தாக்கு பின்னாடி ஒழிஞ்சிக்கிட்டு நீ என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம்னு நினைக்க முடியாது, அதை ஏற்றுக்க முடியாது. இது வந்து மாநில தலைவர் கொடுக்கப்பட்ட பதில் கிடையாது. இது இவருடைய பாஸ் அண்ணா மோடிக்கு கொடுக்கப்பட்ட பதில் தான். நீ வந்து அதிமுக வந்து உன்னுடைய மற்ற கட்சிகளை நீ எப்படி ட்ரீட் பண்ணுறியோ, சிவசேனாவையோ பவார் கட்சியோ சிராக் பாஸ்வான் பாஸ்வான் கட்சியோ யா அகிலேஷ் யாதவ் கட்சியோ நடத்துகிற மாதிரிலாம் என் கட்சி ந நடத்த முடியாது. உன் பாச்சாலாம் அங்கே தான், இங்கே எதுவும் கிடையாதுன்றது தான் அந்த பதில். அதனால் அதிமுகவை அழிப்பேன் என்று யார் சொன்னாலும் அதற்கு பதில் அளிக்க வேண்டிய அவசியம் இருக்கு, அது கொடுத்தே ஆகணும்.
அது அதுதாங்க இப்போ நான் கேட்கல. சரி, ஜெயலலிதா இந்த பொசிஷன் எந்த பதில் சொல்லியிருப்பாங்களா அண்ணாமலைக்கு?
இல்லை இல்லை சரி, ஜெயலலிதா வந்து பதில் சொல்ல பதில் சொன்ன எத்தனையோ விஷயங்கள் என்னால் முன் முன்வைக்க முடியுமே. ராமதாஸ்க்கு பதில் சொல்லியிருக்காங்க, வைகோவுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, அவர் மாநில தலைவராக இருந்த பொழுது சீமானுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜெயலலிதா இருந்தால் சொல்லியிருப்பாரா அப்படின்னா, ஜெயலலிதா இருந்தால் இவங்களாம் வந்து முளைச்சிருக்க முடியுமான்ற கேள்வி கூட வரும். இப்படி நம்ம பேசிட்டே போகலாம். ஜெயலலிதா இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் ஒரு கத்துக்குட்டி தலைவரை போட்டிருக்கீங்கன்னு இருக்கலாம். பட் தலைவர்ன்ற பொசிஷன் இருக்குல்ல, அதுக்கு ஒரு மாண்பு இருக்குல்ல, அந்த மாண்புக்கு பதில் சொல்லி ஆகணும்ல.
ம்.
இது ஏதோ அதான் நான் திருப்பி சொல்கிறேன், இது அண்ணாமலைன்ற அரசியல் தற்கூரிக்கோ இல்லை அந்த கத்துக்குட்டிக்கோ பதில் சொன்னது கிடையாது. இது அந்த பதவிக்கு கொடுத்த பதில். அந்த பதவியில் அமர்ந்து கொண்டு நீ அதை பேசிக்க கூடாது. அப்போ நீ அதை பேசும்பொழுது அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய இடத்துல அந்த கட்சி, ஏன்னா நீ வந்து தனி நபரை பற்றி பேசலை, நீ எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசியிருந்தா போவாயான்னு நீ என்னமோ வளரிட்டு போ அப்படின்னு போயிருப்பார். நீ கட்சியை பற்றி பேசுகிற, அந்த கட்சி காணாமல் போகும் நீ சொல்கிற, அதுவும் யாருடைய துணையில் இருந்து கொண்டு நீ சொல்கிற, பிரதமரை உன் பக்கத்தில் வைத்துக் கொண்டு நீ பேசுகிற பொழுது உனக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியம் பொதுச் செயலாளருக்கு இருக்குது. அதைத்தான் அவர் செய்தார்.